எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் TNUSRB SI test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ TNUSRBக்கு பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்ஐ எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேட்ச், அதாவது எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 21 டிசம்பரில் இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போது 80+ டேஸ் தான் இடையில இருக்குது. ஸோ அதனால் அதுக்குள்ளே கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. ஸோ சில பேர் வந்து இன்னொரு தடவை ரிவிஷன் இப்போ தான் ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கீங்கன்னா இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி தமிழ்லேருந்து கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஜிகே, சைக்காலஜி இதெல்லாம் கவர் ஆகும். ஸோ அப்போ அதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கவர் பண்ணுறோம். இதில் வந்து எவ்ரி டெஸ்ட்டில் சைக்காலஜி இருக்கும். தமிழ் வந்து உங்களுக்கு 6 to 10th Tamil வந்து சைக்காலஜிக்காக ஆட் பண்ணியிருப்போம். schedule பார்த்தீங்கன்னாலே தெரியும், சயின்ஸ்லேருந்து மென்ஷன் பண்ணியிருப்போம், ஜிகேலேருந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். அதாவது ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிலாம் வருது இல்லையா, அதுதான் ஜிகேன்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு அக்டோபர் 4 ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அக்டோபர் 2, அக்டோபர் 2ஆம் தேதிக்குள்ளே இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கணும். டெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். ஸோ 6th standard Tamil இருக்குன்னா அதுக்கான புக் லிங்க், 6th science அதுக்கான புக் லிங்க், 6th சமூக அறிவியல் சோஷியல் சயின்ஸ் அதுக்கான புக் லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் அதை படிச்சுட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். சைக்காலஜி டாபிக் வைஸ் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், சரிங்களா? இதில் வந்து டெஸ்ட்டு கொடுக்குறோம் இல்லையா, டெஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நடக்கும். டெஸ்ட்டு லிங்க்கும் பிடிஎஃப்பும் கொடுப்போம். அந்த லிங்க் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து பிடிஎஃப் கொடுப்போம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். சைக்காலஜி கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது எப்படி சால்வ் பண்ணி எப்படி ஆன்சர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான சால்வேஷனும் ஆட் பண்ணியிருப்போம். அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா நம்ம Current affairs வந்து ஆட் பண்ணலை. Current அஃபேர்ஸும் இதில் இன்க்ளூட் தான், ஆனால் ஷெடியூலில் ஆட் பண்ணல. உங்களுக்கு எவ்ரி 5 டெஸ்ட் டு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு Current affairs வந்து இந்த வருஷம் ஜனவரிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி போட்டிருப்போம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் கூட வரும் வரைக்கும் கூட உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். மந்த்லி டெஸ்ட்டாக கவர் பண்ணுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐ ப்ரிப்பரேஷனுக்காக நம்ம எல்லா மந்த்தும் ரொம்ப டீப்பாக படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதனால் எஸ்ஐக்காக பர்டிகுலராக Current affairs PDF வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். அந்த பிடிஎஃப்பும் பை பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கான ஆப்ஷன் கொடுக்குறேன். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஆஃபரும் இருக்குது அந்த பிடிஎஃப் வாங்குறதுக்கு. அதை நான் லாஸ்ட்டாக மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இப்போ schedule பாருங்கள். அடுத்து செகண்ட் டைம் தமிழ் எலிஜிபிலிட்டிக்காகவும் தமிழ்லேருந்து ஸ்கோரிங் கொஸ்டினும் வருது. ஸோ சைக்காலஜி அந்த டாப்பிக்கில். ஸோ அப்போது அதுக்காகவும் தமிழ் படிச்சாகணும். அடுத்து சயின்ஸு ஜிகேல மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம், சைக்காலஜி படிக்கணும்.
இந்த மாதிரி உங்களுக்கு தமிழ், சயின்ஸ், ஜிகே, சைக்காலஜி இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்போம். schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எத்தனை டெஸ்ட் இருக்குன்னா ஒரு 30 டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக 33 டெஸ்ட்டு. ஸோ 33 டெஸ்ட்டு ஃபினிஷ் ஆனோன்னே இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஓவர். எப்போ முடியுது? டிசம்பர் 20 தான் லாஸ்ட்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது நடக்குது. சரி, இப்போது இதில் கரண்ட் அஃபேர்ஸும் அப்பப்போ உங்களுக்கு குரூப்லேயே இன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த டைமில் உங்களுக்கு இந்த டேட்டில் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்போ நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு டெஸ்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும்னு சொல்லிவிட்டு லிங்க் கொடுப்போம்னு சொல்லிவிட்டு பிடிஎஃப்பும் கொடுப்போம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ இருக்கும். டெஸ்ட் டைம் 8 PM இருக்கும். ஸோ அதுக்குள்ளே 24 ஹவர்ஸ் லிங்க் ஓப்பனில் இருக்கும், அதுக்குள்ளே அட்டன் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ வேணால் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம், அதாவது அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி ஆனால் சேஃபாக வச்சுக்கணும். அடுத்து படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். நெக்ஸ்ட் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எஸ்ஐக்காக மெயினாக என்னென்ன டாப்பிக்கில் அவங்களுக்கு கவர் பண்ணுவாங்களோ எக்ஸாம் பர்ஸ்பெக்டிவ்ல கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி ரெடி பண்ண போகிறோம். 2ஆம் தேதி ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து 300 ருபி. இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க 200 ருபி பே பண்ணி மட்டும் வாங்கிக்கலாம், மொத்தமாகவே சேர்த்து. சரியா? இந்த பேட்சுக்கு ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்ஐ பேட்சுக்கு ஃபீஸ் வந்து 500 ருபி. ஸோ பிடிஎஃபே சேர்த்து வாங்குறீங்க அப்படின்னா 700 ருபி பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அனுப்பிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். அக்டோபர் 2ஆம் தேதி இந்த பிடிஎஃப் ரெடி ஆகும். எஸ்ஐ பேட்ச்க்கு நீங்கள் அக்டோபர் 2ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கு முன்னாடி இப்போலேருந்தே அக்டோபர் 2ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அக்டோபர் 4ஆம் தேதி வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். அதர்வைஸ் பேட்சில் இல்லாத ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா 300 ருபி பே பண்ணி அந்த பிடிஎஃபை நீங்கள் பை பண்ணிக்கலாம் அக்டோபர் 2லேருந்து. சரிங்களா? இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இன்னொன்று பே பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம், schedule கொடுத்துருவோம். இந்த schedule வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஏதாவது டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.